ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் பாசமிகு அந்நியார் பொதுச் செயலாளர் மற்றும் புதிய தமிழகம், எஸ்டிடிபி மற்றும் பல அமைப்புகளோடு கூட்டணி அமைத்து இந்த தேர்தல் களத்தை காண்கின்றோம். இதற்கான வேட்புமனுவை இங்கே மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் எம்சிஎஸ் அவர் தலைமையிலும், மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர் தலைமையிலும், மாவ மாநில மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருண்மொழி தேவன் தலைமையிலும் வேட்புமனு செய்து வந்திருக்கின்றோம்.
மாவட்ட செயலர் செயலர் அருண்மொழி சட்டமன்ற உறுப்பினர்
இந்த இரண்டு கட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே கூட்டணி சேர்ந்திருந்தால் இப்பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்போடு நாங்கள் மட்டுமே இந்த களத்திலே நின்றிருப்போம். ஏன் என்று சொன்னால் மூன்றாவது முறையாக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்திருக்கும். அந்த கூட்டணி கொஞ்சம் தாமதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிடம் அந்த கூட்டணி இப்போ தாமதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றது. இந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை இரண்டாயிரத்தி பதினொன்னிலே எப்படி இந்த கூட்டணி வெற்றி பெற்றதோ அந்த வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைய இது ஒரு முன்னோட்டமான தேர்தல். இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று நாளை நமதே நாற்பதும் நமதே என்கின்ற வெற்றியோடு சட்ட பாராளுமன்றத்திலே போராடி எப்படி இரண்டாயிரத்தி பதினாலிலே முப்பத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு பாராளுமன்ற வேட்பாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட வெற்றி பெற்று அந்த பாராளுமன்றத்திலே போராடினார்களோ அதை போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே போராடுவோம்.
முப்பத்தி ஒம்பது முப்பத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு
இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வெற்றி பெற்றவர்கள் போல் பாராளுமன்றத்திலே தூங்கி வழிய மாட்டோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நோ, அது கொஸ்டின்
இரண்டாயிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வேணாம்னு சொல்லி ஒரே.
கொஸ்டின் அது கொஸ்டின் வேணாம் வேண்டாண்ணே, அந்த கொஸ்டின் வேண்டாம் வேண்டாம்.